ரூப ஔதாரிய குணைஹி பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரிணம் என்று ராமனை பற்றி வால்மீகி ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் உள்ளது. தன்னுடைய அழகிய வடிவத்தாலும் சிறந்த பண்புகளாலும் காண்பவர்களுடைய கண்களையும் மனத்தையும் ஈர்க்கிறானி ராமன். ராமஹா என்னும் திருநாமத்துக்கே பொருள் காண்பவர்களுக்கெல்லாம் ஆனந்தம் கொடுப்பவன், பேரழகன். ராமனை பல திருக்கோயில்களில் நாம் சேவித்து வருகிறோம். பட்டாபிஷேக ராமர், கல்யாண ராமர், கோதண்ட ராமர் என்று பல ராமர்கள். இப்ப நாம ராமனை அழகிய ராமனாக, சுந்தர ராமனாக ஓர் க்ஷேத்திரத்திலே தரிசிக்கப் போகிறோம். இங்கே எம்பெருமான் திருநாமமே அழகிய ராமர். சென்னையிலிருந்து பெங்களூர் போகும் நெடுஞ்சாலையில் காவேரிப்பாக்கம் வருகிறது. அங்கிருந்து உள்ளே சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் சென்றால் புராதனமான மிக பழமையான இந்த கோயிலை தரிசிக்கலாம். கோயில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுப்பப்பட்டது. 700 ஆண்டுகளுக்கு முன்னால் மறுபடியும் புனருத்தாரணம் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இன்றும் இந்த திருக்கோயில் ஜீர்ணோத்தாரணம் செய்யப்பட்டு சம்பிரோக்ஷணம் செய்ய வேண்டிய நிலையில்தான் காணப்படுகிறது. அதை கருத்தில் கொண்டே அடியார்கள் அனைவரும் இங்கு வந்து தரிசித்து தங்களால் ஆனதை இந்த எம்பெருமான் கைங்கரியமாக செய்ய வேண்டும் என்று முதற்கண் விண்ணப்பம் செய்து கொள்ளுகிறேன். அழகான சுற்றுப்புறச் சூழல், சுற்றும் நிறைய வயல் வெளிப்பாடுகள், அங்கிருக்கும் வாழைத் தோட்டம். ராமனும் கரும் பச்சை வர்ணம், கருநீலம்னு சொல்லலாம், அல்லது பச்சையும் நீலமும் கலந்த வர்ணம்னு சொல்லலாம். பழைய நாட்களில் புடவை எடுக்க போகும்போது ராமர் வர்ண புடவை என்றே உண்டு. இன்னைக்கு எப்படி பல பெயர்களில் புடவை வழங்குகிறதோ அதை போல அந்த நாட்களில் ராமர் கலர், ராமர் ப்ளூ அப்படின்னே சொல்லுவார்கள். மயில் கழுத்து வர்ணம்னு ஒரு புடவைக்கு வர்ணம் உண்டு. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே போலத்தான் இருக்கும். கொஞ்சம் பச்சை கலந்திருக்கும், கரு நீலம் இருக்கும், ஏதோ ஒரு வெள்ளியோ தங்க பொடியோ தூவினா போல இருக்கும். அதுதான் ராமனின் வர்ணம். இதெல்லாமே இயற்கையோடு ஒட்டி இருப்பவை. இந்த திருக்கோயில் 3 நிலை ராஜகோபுரம் உள்ளது.
கோபுரத்தின் பழமை பார்த்தாலே தெரிகிறது. தாண்டி உள்ளே செல்கிறோம். துவஜஸ்தம்பம், பலிபீடம் வணங்கிக் கொள்ளுகிறோம். அழகான புஷ்கரணி. இன்னும் நிறைய மழை பெய்து தண்ணீர் நிரம்ப வேண்டும். புஷ்கரணிக்குள்ளே உள்ளே கிணறுகளோடு கூடியிருக்கிற புஷ்கரணி சிரபுஷ்கரணி என்று திருநாமம். இதோ ஸ்தல விருட்சம் வகுள மரம். பக்கத்தில் துளசி மாடம் உள்ளது. விமானம் ஹேமகோட்ட விமானம். அடுத்து இந்த திருக்கோயிலின் ஒரு சிறப்பு ராமநாம ஸ்தூபம். ராமருடைய பாதங்கள் காட்சி அளிக்கின்றன. ராமனுடைய திருநாமங்கள் எழுதப்பட்டு சுமார் 27 கோடி ராமநாமங்கள் எழுதப்பட்ட ஸ்தூபத்தையும் தரிசித்துக் கொள்ளுகிறோம். இங்கே வெளியிலேயே கிடைத்த ஆஞ்சநேய சுவாமியும் ராமரும் ஆச்சரியமாக எழுந்துருளி உள்ளார்கள். மழையை பற்றிலும் வெயிலை பற்றியும் பொருட்படுத்தாமல் இருவரும் உள்ளார்கள். சிவந்த வர்ணத்தில் இருக்கும் ஆஞ்சநேய சுவாமி. அடுத்த ஆச்சரியமான கருடன் சன்னதி. கைகூப்பின வண்ணம் உள்ளார். மூலவரும் எழுந்துருளி உள்ளார். உற்சவரையும் தரிசிக்க முடிகிறது. ஆஞ்சநேயர் பெரிய திருவடியை தரிசித்து பெருமான் சன்னிதானத்தை நோக்கி போவதற்கு முன்னால் ஓர் அழகான மண்டபம், வேலைப்பாடுகள் நிறைந்த மண்டபம். அந்த மண்டபத்தில் இருக்கும் சன்னல்கள் கல்லாலேயே ஆக்கப்பட்டு கல் வேலைப்பாடுகளோடையே உள்ளன. இவர்களையெல்லாம் இன்னு தரிசித்துக் கொண்டோம். இனி கோயிலுக்குள் சென்று மேற்கொண்டு சேவிக்கப் போகிறோம். அதற்கு முன்பாக சுந்தரகாண்டத்தினுடைய இறுதி சர்க்கங்களில் உள்ளோம். 67, 68வது சர்க்கத்தை பார்க்க வேணும். 67வது சர்க்கத்தின் தொடக்கத்தில் ஹனுமான் ராமனிடத்தே சீதையினிடத்தில் செய்தியை ஏற்றதை கூறி வருகிறார். ஏவமுக்தஸ்து ஹனுமான் ராகவேண மகாத்மனா சீதாயா பாஷிதம் சர்வம் நிவேதயத ராகவே. ராகவனிடத்தில் சீதையோட பேசின அனைத்து செய்திகளையும் கூறினார். அதுல முதலில் மந்தாகினி நதிக்கரையில் சித்திரகூடத்தில் சீதையின் திருமடியில் ராமன் கண் வைத்து உறங்கினான். அப்போது காக்கையசுரன் வந்து துன்பம் கொடுத்தது. ராமன் தர்பாஸ்திரத்தையே பிரயோகம் பண்ணினது. அதனால் எங்கும் சுத்தித் திரிந்த காகம் திரும்ப ராமன் திருவடிகளிலேயே விழுந்தது. அஸ்திரம் வீணாக போகக்கூடாது. வீணாகாத அமோகமான அஸ்திரம் ராமனது. அதனால் காக்கையின் வலக்கண்ணை மக்கும் போக்கித்து.
வதார்கமபி காக்குஸ்த கிருபையா பர்யபாலய மோகமஸ்திரம் ந சக்கியந்து கர்த்துமித்யேவ ராகவ ததஸ்தஸ்யாட்சி காக்கஸ்ய ஹினஸ்தி ஸ்ம ச தட்சிணம். காக்கையினுடைய வலது கண் போயித்து. இப்பேற்பட்ட வைபவத்தை உடையவர் ராமன். ஒரு தர்ப்பத்தில் பிரம்மாஸ்திரத்தை எய்யக்கூடிய சக்தி படைத்தவர். ராமா, சீதை என்னிடத்தில் என்ன கேட்டால் தெரியுமா? இவ்வளவு சக்தி படைத்த ராமன் தான் கைப்பிடித்த மனைவியை ஒருத்தன் பலாத்காரம் பண்ணி எடுத்து போயிருக்கிறான்னு கேள்விப்பட்டு ஏன் எந்த அஸ்திரத்தையும் எய்யாமல் இருக்கிறார்? ஏன் என்னை வந்து இன்னும் காக்காமல் இருக்கிறார்? என்னை ஒருவேளை கைவிட்டு விட்டானோ ராமன்? அந்த அளவுக்கு கூட அடியேன் பாக்கியம் பண்ணவில்லையா? என்ன குற்றம் செய்தேன் என்று சீதை மிகவும் வருத்தப்பட்டாள். ராமா, கிமர்த்தம் அஸ்திரம் ரக்ஷசு ந யோஜயசி ராகவ ந தானவான கந்தர்வா நாசுரான மருத்கணாக. மருத்துக்களோ அசுரர்களோ தானவர்களோ ராமனின் ஓரம்புக்கு எதிர்த்து நிற்க முடியாதே. அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு அம்பை விட்டு ராட்சசர்களை அழித்து என்னை அழைத்து போகாமல் இருக்கிறான்? நாம் பண்ண ஏதோ குற்றம் இருக்க வேண்டும். ச கிமர்த்தம் நரவரோ நமாம் ரக்ஷதி ராகவஹ மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தி ந சம்சயா. நான் செய்த ஏதோ ஒரு பெரிய குற்றம் உள்ளது, சிறிய குற்றம் உள்ளது. இந்த ரெண்டு நாளதான் ராமன் என்னை ரட்சிக்காமல் இருக்கிறார். சீதை குற்றவாளியா? அவள் எந்த குற்றமும் அறியாதவள். ஆனால் இப்போது தான் குற்றமுள்ளவள்னு கூறிக்கொள்ளுகிறாள். உலகத்திலும் லௌகிகத்தில் பார்த்தால் நாம் வேலை பார்க்கும் இடத்திலோ படிக்கும் இடத்திலோ என்ன பழக்கம் இருக்கும்? குற்றம் இருந்தாலும் சொல்லிக் கொள்ளாதே, இல்லாதா போல காட்டிக்கொண்டால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இது வெளியாருடைய பேச்சு. ஆனா ஆன்மீகத்தில் பண்பை நன்னா வளர்த்து கொள்ள வேண்டும் என்னால் சாஸ்திரங்களெல்லாம் உபதேசிப்பது குற்றம் புரிந்திருந்தால் ஏற்றுக்கொள். நீ குற்றம் புரியாவிட்டாலும் எத்தனையோ அறியாத குற்றங்களை செய்திருப்பாய். தெரிந்து குற்றங்களை செய்யாவிட்டாலும் நாம் அறியாமல் எத்தனையோ செய்திருப்போம். அந்த குற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம யாராலையான ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்க முடியுமா? நான் தெரிஞ்சு எந்த குற்றத்தையும் பண்ணதில்லே சொல்லி பார்க்கலாம். தெரியாம கூட குற்றங்கள் பண்ணதில்லே சொல்லவே முடியாது. நம்மை அறியாமலே ஒருத்தர் மனசை புண்படுத்தியிருக்கலாம். நம்ம அறியாமலே இன்னொருத்தர் கெட்டு போறதுக்கு காரணமா இருந்திருக்கலாம். அப்ப அந்த குற்றங்கள் எல்லாம் நம்ம தலையில தான் எழுதப்படும். எழுதப்படும்னா நாம் அறியாமல் செய்த குற்றம். பெருமான் அதை தண்டிச்சிட போறதில்லை. ஆனா நாம ஏத்துக்கணுமா இல்லையா? பகவானிடத்தில் மன்னாடும் போது ஆம், தெரியாமல் செய்த குற்றங்கள் எத்தனையோ இருக்கலாம். அதை போல சீதைக்கும் இருக்கலாமே. ஆனா கிட்டத்தட்ட அந்த குற்றம் எது நமக்கு தெரிஞ்சு போச்சு.
ரெண்டிடத்தில் தவறு உள்ளது என்று பெரியோர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். ஒன்று, ராமன் பக்கத்தில் இருக்கும் போதே அவனை தாண்டி மற்றொரு மான் வேண்டும், பிடித்து கொடுன்னு சீதை கேட்டாள். கேட்டிருக்கவே தேவையில்லை. ராமனிடத்தில் இல்லாத ஆனந்தமா மற்றொரு மானிடத்தே அவசியம் இல்லை. அப்படின்னா பொருள் என்ன? அப்போ ஒரு மனைவி எதையுமே விரும்பக்கூடாதான்ற அதை பத்தி இல்லை. பகவானை நாம் அனுபவிக்கிறோம் என்னால் அவனை தவிர மற்றொன்றை விரும்ப கூடாது. அவரிடத்தில் அவரை கேட்க வேண்டும். மத்தொன்னை கேட்டால் அவர் கொடுக்கும் இன்பத்தை மற்றொரு பொருள் கொடுக்க போவதில்லை. இதைத்தான் பிரயோஜனாந்தர சம்பந்தம்னு சொல்லுவார்கள். நாம் அனன்ய பிரயோஜனர்களாக இருக்க வேண்டும், பிரயோஜனாந்தர பரர்களாக இருக்கக்கூடாது. அவனே பயன் என்று இருக்க வேண்டும். அவனை தவிர வேறு பயனை விரும்புகிறோம் என்றிருப்பது கூடாது. ஆனால் சீதை வேறு பயனான மானை ஆசைப்பட்டாள், அது ஒரு குற்றம். இரண்டாவது, பரமபக்தன் பாகவதன், இவர்களுக்கு தொண்டு புரிவதே தன் வாழ்க்கையின் லட்சியம் லக்ஷ்மணன். அந்த லக்ஷ்மணனை என்னிடத்தில் தவறான எண்ணம் கொண்டிருக்கிறாயான்னு ஒரு சுடுசொல் கூறி ராமன் பின்னே போன்னு சீதை சொன்னாள். சொல்லி இருக்கவே கூடாது. ஏன்னா சீதைக்கு லக்ஷ்மணனை பத்தி தெரியாதா? உரிமையோடு சொன்னாள்னு சொல்லலாம். உரிமையோடு கூறுறதா இருந்தாலும் கடுஞ்சொல்லோ தவறான ஒரு புகாரோ ஒருத்தர் பேர்ல ஆரோபணம் செய்வதே கூடாது. அத்தை சீதை செய்து விட்டாள். நமக்கு அடுத்த எண்ணம் வரும், அப்ப சீதை மகாலட்சுமி இத போல குற்றங்கள் எல்லாம் செய்வளா? அவள் செய்ய மாட்டாள். ஆனா இத போல நிறைய நாம பண்ணுவோம். மகாலட்சுமியே இந்த குற்றத்தை பண்ணாலும் குற்றம்தான். ஒரு குற்றத்தை ஊராருக்கு சொல்லணும்னு வச்சுங்க, ஒரு தப்பு, ஏதோ ஒரு தப்ப கெட்டான பழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ புகைப்பிடிக்க வேண்டாம், எல்லா அரசாங்கத்திலாம் எவ்வளவோ முயற்சி எடுக்கிறா, அது எத்தனையோ வியாதிகள்லாம் வந்து விடலான்னுட்டு மது பழக்கம் அடிமையாக கூடாது என்றெல்லாம் சொல்றாளோ இல்லையோ, அது அதுக்கு வேண்டிய வாசகங்கள்லாம் போடுறா. அதுக்கு ரொம்ப பெரியவர்களை கூட்டு விளம்பரம் பண்ண வைக்கிறா பாத்தீங்களா? பிரபலமா யார் இருக்காளோ அவர்களை கூட்டி இது பண்ண வேண்டாம்னு சொல்ல வைப்பார்கள். ஏன் ஒரு சாமானிய மனுஷன் அதை சொல்லக்கூடாதா? பிரபலமானவன் தான் புகைப்பிடிக்க கூடாது, பிரபலமானவர்கள் தான் இந்த மாதிரி விளம்பரத்துக்கு வரணுமான்னா, அப்படி இருக்கிறவா சொன்னா சட்டுன்னு நம்ம மனசுல ஏறுமோ இல்லையோ. அது இன்னும் ஒரு படி மேல போய் ரொம்ப பிரபலமான மகாலட்சுமியே ஒரு பாகவதனை குற்றம் சொல்லிட்டா இவ்வளவு படணும்னா, அப்ப நாமெல்லாம் ஒரு குற்றமும் ஒத்தரிடத்திலையும் சொல்லக்கூடாது, பக்தர்களிடத்தில் அபச்சாரப்படாதே அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கட்டமே. அப்போ ஒரு சின்ன குற்றம் ராமனை தவிர மானை பிரார்த்தித்தது, ஒரு பெரிய குற்றம் பரமபக்தனால லக்ஷ்மணனை சுடுசொல் கூறியது. இந்த ரெண்டு தான் என்னிடத்தில் இருக்கணும். அதனாலதான் ராமன் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார். மமைவ துஷ்கிருதம் கிஞ்சிது மகதஸ்தின சம்சயா இதம் முகூர்த்தம் துக்கானாம் அந்தம் திரக்ஷசி பாமினி. இப்படி சீதை மிகவும் அழுதாள் ராமா.
ராமன் உடனே, லக்ஷ்மணா, ஹனுமன் இவ்வளவு தூரம் சீத்தை படுற அளவுக்கு நீர் பார்த்திருந்தீரா? இத்தனை என் சீத்தை துக்கப்பட்டாளான்னு கேட்டார். அவள் துக்கப்பட்டாள், ஆனா நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கல, அதுக்கு என்னென்ன உன் சார்புல சொல்லணுமோ சொல்லிட்டு வந்திருக்கேன் ராமா. நீ இருக்கிற இடம் ராமனுக்கு தெரியாது, அதனாலதான் நடவடிக்கை எடுக்காது இருந்துட்டார். தெரிந்த பிற்பாடு விட்டே வைக்க மாட்டார். இனி எவ்வளவு சீக்கிரம் வருகிறார் பார், காத்து கொண்டே இரும் என்று சொல்லி விடை பெற்றுக் கொண்டேன். அவளுக்கு சமாதானம் கூறினேன். அவள் ஓரளவு அழுகை குறைந்தாள். இருந்தாலும் நாம போகிற வரைக்கும் அவள் நிறுத்த போறதில்ல ராமா. அவள் ஒரு மாசம் கெடு கொடுத்திருக்கிறாள், அதற்குள் திரும்ப போக வேண்டும். அடையாளமாக இந்த மணியை, சூடாமணியை எனக்கு கொடுத்தாள், உன்னிடத்தில் சமர்ப்பிக்க சொன்னாள் என்று அதையும் கொடுத்தார். தான் வளர்ந்ததை சொன்னார். சீதையினிடத்தில் விடை பெற்று கொண்டு வளர்ந்தேன், அங்கிருந்து மறுபடியும் திரும்ப இங்கு வந்து குதித்திருக்கிறேன். யத்ரக்ஷசி மகாபாகும் ராமம் கமலலோச்சனம் லக்ஷ்மணஞ்ச மகாபாகும் தேவரம்மே யசஸ்வினம். சீதை, உனக்கு காலம் தாழ்த்த வேண்டாம், என் முதுகலை ஏறிக்கொண்டால் இப்போதே ராமனிடத்துல கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன். ஆனா என்ன ஆச்சரியம் ராமா, உன்னை தவிர யாரையும் அவள் நம்புவதாக இல்லை. நீதான் வந்து காக்க வேணும்னு உறுதியோடு இருந்தாள். என்னை வேண்டாம் என்று நிராகரித்து விட்டாள், மறுத்தாள். சாப்ரவீன்மான் ததோதேவி நைஷதர்மோ மகாகபே கச்சத்வம் கபிஷார்தூல யத்ரதௌ நிருபதே சுதௌ. ஹனுமன் உம்மிடத்துல ஒரே வேண்டுகோள், நீர் வாயால் சொன்னால், என் கதையை ராமனிடத்தில் சொல்ல வேண்டிய முறையில் சொன்னால் ராமன் மனமிறங்கி வருவான். வாச்சா தர்ம பவாப்புனுகி. அவள் சொன்னத்த ராமா உன்னிடத்தில் சொன்னேன், அறிவிப்பதுதான் தூதனாக என்னுடைய வேலை. இனிமே ஏற்றுக்கொண்டு நடத்துவது உன்னுடைய முக்கியமான பணி. அவள் எனக்கு ஸ்வஸ்தி சொன்னாள், மங்களம் சொன்னாள், போகும் வழி நன்றாக இருக்கட்டும்னு சொன்னாள். இப்படி ஒரு தேவியை நான் பார்த்ததில்லை ராமா. என் ஆஞ்சநேயர் கைகூப்பி கொண்டு சொன்னார். சொல்ல சொல்ல ராமனுக்கு மேலும் துக்கம் அதிகரிக்கிறது. இனி சுந்தர காண்டத்தின் கடைசி சர்க்கத்துக்கு வருகிறோம், பார்ப்போம். ஒரு